தாய்மொழி அறிவியல் தேடித் தெளியும் தெய்வீகம், நாள் 15. பண்பு என்னும் சொல் நேற்றைய அந்தம் ஆதலால் இன்றைய ஆதியும் பண்பு என்றே தொடங்குகிறது. இன்றைய தலைப்பு உயிரும் நீரும் உடலும் மண்ணும். பண்பொத்து இரு நீர் கொதிநிலை தூய்மையில் வெண்கட்டி யாகும் உறைநிலை தன்மைக்கு மண்ணுள்ள நீர்ப்பண்பு உயிர்ப்பு. நீர் தூய்மையான நிலையில் எங்கு இருந்தாலும் உயர்வெப்ப கொதிநிலை பண்பு மாறாது இருக்கும். தாழ்வெப்ப தன்மை நிலையில் உறைநிலையும் மாறாது இருக்கும் சீராய். ஆனால் மண்ணில் இருக்கும்போது மண்ணின் பண்பை வெளிப்படுத்தும் வகையில்தான் நீர் இருக்கும். அதைப்போல உயிர் என்பது எல்லோருக்கும் மாறாதது. உடல் எனும் மண் சேர உயிர்களின் வெளிப்பாடும் மாறுகிறது தாமே. பண்பொத்திரு நீர் கொதிநிலை தூய்மையில் வெண்கட்டி யாகும் உறைநிலை தன்மைக்கு மண்ணுள்ள நீர் பண்பு உயிர்ப்பு. நன்று.